கௌதம் மதுமிதா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான ரொமான்டிக்கான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் அபர்ணாவும் சந்தோஷம் வந்து ரூம் வந்து கௌதமுக்கு வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி அதான் வந்து டெக்கரேஷன்லாம் நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொன்னோன்னே அபர்ணா வந்து சொல்கிறாங்க, சூப்பராக இருக்குது, இதை பார்த்தோன்னா நமக்கே வந்து ரொமான்டிக் ஆகுதே, நிச்சயமாக அவங்க இப்போ தானே வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணி பேசிகிட்டு இருக்கப்ப அபர்ணா சொல்கிறாங்க, நமக்கு கல்யாணம் ஆகி 2 பசங்க இருக்காங்க, நீ என்ன விளாண்டுட்டு இருக்கியா அப்படின்னோடனே, என்ன இப்படிலாம் பேசுகிற, நம்ம வந்து யங் கப்புள் தானே நம்மளும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி சரி அதெல்லாம் போகட்டும், உன்கிட்ட எனக்கு பிடிச்சதே இந்த விளையாட்டுத்தனம் தான், சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சந்தோஷம் வந்து கிளம்பலான்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிற, அதெல்லாம் கிளம்பவே கூடாது, நம்ம கூடவே இருக்கணும், என்ன சொல்கிற கூட இருக்கணும்னா, ஆமாம் அவன் வந்து பாதி நேரத்தில் வந்து ஆஃபீஸ் வேலை இருக்குது அங்கே கூப்பிட்டாங்கன்ட்டு கிளம்பி ஓடி போயிடுவான், அதனால் அவனை வந்து இங்கேயே இருந்து அவனை வந்து கண்காணிக்கணும், அவன் இந்த ரூமை விட்டு தாண்டி வெளியில் போகக்கூடாது, முதல்ல அவங்க வந்துட்டாங்களான்னு பாரு அப்படின்னு சொன்னோன்னே, இரு இந்த நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ தான் கௌதம் மதுமிதா 2 பேரும் வந்து எல்லா வந்து கிராமத்தில் உள்ள எல்லா ஃபங்க்ஷனும் முடித்து கிளம்பி வந்துட்டுருக்காங்க. இன்னுமா கிளம்பி வரல, நான் வந்து காலையிலேயே வந்து எல்லாமே ரூம்லாம் ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப ஃபோனை கீழே போட்டுடுறாப்புல கௌதம் கார்லேருந்து. பார்த்தா கீழே வந்து குனிஞ்சு அவரால் எடுக்க முடியல. ஃபோன் வந்து லவுட் ஸ்பீக்கரில் போட்டோன்னே, நண்பா நீ சொன்ன மாதிரியே வந்து நான் வந்து எல்லாமே சாந்தி முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு எல்லாமே பண்ணி வச்சுட்டேன், நீ வந்து வர வேண்டியதுதான், மதுமிதாவை அழைச்சிட்டு வந்துரு, அப்புறம் நம்ம பேசணும்ல அப்புறம் அப்படின்ட்டு வந்து 4-5 வார்த்தை சேர்த்து சொல்கிறாப்புல ரொமான்டிக்காக. உடனே வந்து இவரால் குனிஞ்சு எடுக்க முடியல. மதுமிதாவும் வந்து அந்த பக்கம் வந்து வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு வந்து ஃபோனை எடுத்துடுறாங்க. ஒரு நிமிஷம் இருங்க வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளில வந்துட்டு, ஏ உனக்கு புரியவே புரியாதா, நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன் நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, என்னாச்சு அப்படின்னோடனே, உன் பக்கத்தில் வந்து அபர்ணா இருக்காங்கிறதுக்காக என் பக்கத்தில் மதுமிதா இருக்காங்க, என்ன ஏதுன்னு பேசாமல் நீ மாட்டுக்கு இஷ்டத்துக்கு பேசுகிற, ஃபோன் ஸ்பீக்கரில் வேறு விழுந்துருச்சு, டக்குன்னு என்னால் குனிஞ்சு கூட எடுக்க முடியல அப்படின்னு சொன்னோன்னே, இவ்வளோதானே விஷயம், இதுக்கு போய் ஏன் வந்து இவ்வளோ தூரம் பதட்டப்படுற, மதுமிதா தானே உன் பொண்டாட்டி தானே அப்படிங்கிறப்ப வந்து அதெல்லாம் கிடையாது, முதல்ல கிளம்பி வாங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் கிளம்பி வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து 2 பேரையும் வந்து பூங்கொத்து கொடுத்து welcome பண்ணுறாங்க. இனிமேல் வாழ்க்கையில் நீங்கள் எல்லோரும் 2 பேரும் வந்து சந்தோஷமாக இருக்கணும், எந்த கஷ்டமும் படக்கூடாது என் நண்பன் அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதாவை வந்து அழைச்சிட்டு போயிடுறாங்க. அப்புறம் நான் அழைச்சிட்டு போனதுக்கப்புறம் அலங்காரம்லாம் பண்ணி ரெடி பண்ணுறாங்க. அதே சமயம் இந்த பக்கம் கௌதம் வந்து சொல்கிறாப்புல, ஏய் நீங்கள் ஏன்டா வந்து அவளை அழைச்சிட்டு போயிட்டா, அப்புறம் நான் இருடா நம்ம 4 பேர் வந்து ஒரு டேபிள் மாதிரி போட்டுட்டு காஃபி சாப்பிட்டுக்கிட்டே உட்காந்து கதை பேசினா எவ்வளோ நல்லாயிருக்கும் அப்படின்னு கௌதம் சொல்கிறப்ப, ஏன்டா இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்காத அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க சந்தோஷம். அதே சமயம் இந்த பக்கம் அபிஷேக் வந்து அவங்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறதுனால எல்லா பேப்பரும் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கப்புறமேட்டுக்கு வெளியில் வந்து அவங்க ஃப்ரெண்டு வந்து சொல்கிறாங்க, டேய் நம்ம மாட்டுக்கும் வந்து தேவையில்லாத நம்மளாக ரெடி பண்ண ஃபைல் எல்லாத்தையும் தூக்கி கொடுத்துக்கிட்டு இருக்கோமே, ஏதாவது சிக்கலாச்சுன்னா என்னடா பண்ணுவேன் அப்படிங்கிறாங்க. அவங்க யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்க, விடு, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து அபிஷேக் வந்து தைரியமாக இருக்காங்க. அவங்க வந்து எல்லாத்தையும் விசாரித்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் இந்த பக்கம் சகுந்தலா வந்து காட்டுறாங்க. சகுந்தலா வந்து லக்ஷ்மிகாந்த் கிட்ட வந்து சொல்கிறாங்க, லக்ஷ்மிகாந்த் நீ நினைக்கிறது எதுவுமே நடக்குமான்னு எனக்கு சரியாக தெரியலை அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் அப்படி சொல்லிகிட்டு இருக்கேன்ன அப்படின்னு கேட்குறப்ப, ஆமாம் நல்லா யோசிச்சுப்பாரு, மதுமிதா வந்து ஆசைப்பட்டபடி தான் கல்யாணம் நடந்துச்சு, நீ ஆசைப்பட்டபடி ஏதாவது நடந்துச்சா? இல்லை. அதுக்கப்புறம் வந்து மேற்கொண்டு வந்து நம்ம பணம் வேணும்னு கேட்டோம், அவனை வந்து நம்மக்கிட்ட மன்னிப்பு கேட்க வைக்கலான்னு நினச்சோம், அது நடந்துச்சா? இல்லை. இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் மதுமிதா வந்து நினைக்கிறது தான் நடக்குது தவிர நீ நினைக்கிறதோ நான் நினைக்கிறதோ ஒன்று கூட நடக்கலை இந்த கல்யாணத்தில் ஆரம்பத்துலேருந்தே. நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோ, எனக்கு ஏதோ ஒரு விஷயம் நம்ம தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து சந்தோஷமாக வாழ்கிறத பார்க்குறதுக்கு தான் வந்து நம்ம கல்யாணம் பண்ணி வச்சுருக்கோமா அப்படிங்கிறப்ப, அப்படி கிடையாது, அவங்க வாழட்டும், ஆனால் அவங்க நிம்மதியாகவே இருக்க விடாத லெவலுக்கு நம்ம வந்து சண்டை போட்டுறணும். அதே சமயம் இவங்க ரெண்டு பேரும் வந்து கோவத்திலேயே இருப்பாங்க, ஒருத்தர் மேலே ஒருத்தர் கோவத்திலே இருக்கிற மாதிரி நம்ம வச்சுக்கணும். அதுக்கு வந்து மதுமிதா சண்டை போட்டுட்டு கோச்சிட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டா அப்படி மட்டும் நடக்கவே நடக்காது. ஏன்னா அவள் வந்து நடுத்தர குடும்பத்துலேருந்து வந்திருக்கா, அவள் வந்து கோச்சிக்கிட்டு போயிட்டான்னா அவள் தங்கச்சி வாழ்க்கை வந்து பாதிக்கும் அப்படி இப்படின்னு நிறைய யோசிப்பா. இதெல்லாம் நான் யோசிக்காமையா வந்து அவளை வந்து இந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்திருக்கேன், கவலைப்படாத. கௌதம் எப்போதும் ஆஃபீஸ் வேலை ஆஃபீஸ் வேலைன்னு தான் வந்து ஓடிக்கிட்டு இருப்பான். நிச்சயமாக மதுமிதாவுக்கு வந்து ஏதாவது நம்ம குடைச்சல் கொடுத்தாலும் அதை வந்து அவளுக்கு சமாளிக்க தெரியாது அந்த அளவு. அதே சமயம் அதை போய் கௌதம் கிட்ட சொல்கிற லெவலுக்கு வந்து அவளும் வந்து நம்மளே சமாளிச்சுக்கலான்னு யோசித்து கடைசி வரைக்கும் அவளை வந்து வீட்டில் வேலை செய்கிற மாதிரியே வச்சுக்கலாம், நீ ஒன்றும் கவலைப்படாத நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் கௌதம் வந்து காஃபியை வந்து சாப்பிட்லான்ட்டு ஆர்டர் பண்ணுறாங்க. காஃபி வர்றதை பார்த்தோன்னா சந்தோஷம் வந்து பார்த்தியா சாந்தி முகூர்த்தத்துக்கு காஃபி ஆர்டர் பண்ணுறான், அவனெல்லாம் என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கௌதம் வந்து மதுமிதா கிட்டக்க வந்து ரொமான்டிக்காக வர்ற மாதிரி பார்த்தோன்னா மதுமிதா வந்து லைட்டாக வெக்கப்படுறாங்க. என்ன இது அப்படின்னு யோசிக்கிறப்ப பக்கத்தில் கேக் இருக்குது, கேக்கை சாப்பிட்றதுக்காக வேக வேகமாக வராங்க. வந்து எல்லா கேக்கையும் ஃபுல்லாக சாப்பிட்றாங்க மதுமிதா கொடுக்காம. மதுமிதா வந்து யோசிக்கிறாங்க என்ன இது இப்படி இருக்காரு அப்படின்னு. அதோட முடியுது.